அன்புள்ளங்களுக்கு வணக்கம். அன்பர்களே, அடுத்தது ஒரு மந்திரத்திற்கு அங்கங்களை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும். மந்திரத்திற்கான அங்கங்கள் என்று சொன்னால் நமக்கு எப்படி கை கால்கள், மூக்கு, கண், வாய் என்று இருக்கிறதோ அப்படியே மந்திரங்களுக்கும் ஒரு வடிவம் இருக்கிறது. அந்த வடிவத்தை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும். ஒரு மந்திரம் லட்சக்கணக்கிலோ அல்லது ஆயிரக்கணக்கிலோ ஜெபம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதை பற்றிய விளக்கங்களை நாம் இன்றைய வீடியோவை பார்க்கலாம். மேலும் மந்திரங்கள் குறித்த வீடியோக்கள் முன்பு நாம் வெளியிட்டிருக்கிறோம். அதை பார்க்காதவர்கள் நம்முடைய Gnanashram சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அதை பாருங்கள். நிறைய விளக்கங்கள் உங்களுக்காக கொடுக்கப்பட இருக்கிறது. ஒரு மந்திரம் நீங்கள் உச்சரிக்கிறீர்கள், அதை சித்தி செய்ய போகிறீர்கள். நான் இத்தனை லட்சம் உச்சரித்தேன், அதில் என்ன வடிவம் நமக்கு வந்திருக்கிறது என்று பார்க்கும்பொழுது உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரிந்துவிடும். உங்கள் நரம்புகளிலே, நாடிகளிலே, இரத்தத்திலே அந்த ஒளி அதிர்வுகள் பதிகிறதா? அப்பொழுது ஒரு மந்திரம் ஒரு முறை சொன்னால் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசைக்குள்ளாக இருக்கிறது என்று சொன்னால், அதே மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு லட்சங்களிலே சொல்லும் பொழுது அதிகப்படியான அலைவரிசை உண்டாகி அது உங்களுடைய நியூரான்களிலே பதிக்கப்படும். அப்பொழுதுதான் அந்த மந்திரமானது வேலை செய்யறதுக்கு துவங்கும். சரி, இதை எத்தனை லட்சங்கள் ஜெபிக்கலாம், இதற்கு என்ன வரைமுறை இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு தேவதைகளுக்குமான மந்திரங்களுக்கு பீஜம் என்று சொல்லுகிறோமே, அந்த பீஜத்தை அனுசரித்து அதற்கு கணக்கு வைத்திருக்கிறார்கள். உதாரணமாக ஒரு தேவதையினுடைய மந்திரத்திலே 3 பீஜம் இருக்கிறது சொன்னால், ஒரு பீஜத்திற்கு 1 லட்சம் என்ற வகையிலே 3 பீஜத்திற்கும் நீங்கள் 3 லட்சம் நீங்கள் ஜபிக்க வேண்டும். இந்த 1 லட்சம் என்பது என்ன, 1 கோடி என்பது என்ன, 1000 என்பது என்ன? இந்த வகையிலே பார்க்கும்பொழுது ஒரு மந்திரம் உங்களுடைய மேல்மன அளவிலே பதிகிறது. நம்முடைய குறுகிய காரியங்களுக்காக மேல்மன அளவிலே பதிய வைப்பதற்கு நம்முடைய கான்சியஸ் மைண்ட் என்று சொல்லுகிறோமே, அந்த அளவிலே பயன்படுத்துவதற்கு ஆயிரங்கள் போதும். அதே சமயம் ஒரு மந்திரம் உங்களுடைய சப்கான்ஷியஸ் என்று சொல்லக்கூடிய உள்மன அளவிலே பதிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு லட்சங்கள் வேண்டும். அதே மந்திரத்தின் வடிவமாகவே நீங்கள் மாற வேண்டும். அதே மந்திரத்தினுடைய தேவதை எதுவோ அந்த தேவதையாகவே நீங்கள் மாறிவிடக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பது கோடி. அதாவது உங்களுடைய ஆத்மாவிலே அந்த மந்திரமானது பதிந்துவிடும். நீங்கள் எல்லா மந்திரமும் நாம் சொல்ல வேண்டுமா, எல்லா தேவதையை வசப்படுத்துவதற்காக நாம் இப்படி செய்ய வேண்டுமா, அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எந்த தேவதையை எடுத்தாலும் நம்முடைய உடம்பில் ஏற்கனவே சொன்னபடி 77,000 நாடிகளுக்கு 77,000 தேவதைகள் இருக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒன்றை நீங்கள் பிடித்து கொண்டால் அந்த ஒன்றை வைத்துக்கொண்டு மற்ற தேவதைகளுடைய விஷயங்களை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும், அதனுடைய ஆற்றலையும் பயன்படுத்த முடியும். ஆனால் இந்த ஒன்றிலே நீங்கள் ஒழுங்காக அதை கடைபிடிக்க வேண்டும்.
அடுத்ததாக இந்த மந்திரங்களுக்கு அங்கங்கள் என்று உண்டு. அதாவது அங்கங்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒரு லட்சம் நீங்கள் ஜபம் செய்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த 1 லட்சம் ஜபத்திற்குண்டான ஒரு அலைவரிசை ஒன்று உருவாகி இருக்கும். அந்த அலைவரிசை, உதாரணத்திற்கு ரேடியோவிலே சரியான அலைவரிசை நீங்கள் வைக்கவில்லை என்று சொன்னால் அந்த பாட்டு முழுமையாக கேட்காது, கால்வாசி கேட்கும், கால்வாசி கேட்காது, விட்டு விட்டு கேட்கும். இப்படி ஒரு தன்மை இருக்கிறது அல்லவா? அதே போல ஒரு மந்திரம் அதனுடைய அளவில், அதனுடைய மாத்திரை அளவிலும், அதனுடைய உச்சரிப்பு அளவிலும், அதனுடைய கெப்பாசிட்டி, டோட்டல் கெப்பாசிட்டி என்று சொல்லுகிறோமே எண்ணிக்கைகள், அந்த எண்ணிக்கை அளவிலும் அது முழுமையாக நிறைபெறாது போனால் அந்த ஒளி அதிர்வுகள் உங்களிடத்திலே குறையாக பதியும். அதாவது அங்கங்கே விட்டு விட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் வரும். அப்படி வரும்போது என்ன ஆகும் என்று சொன்னால், அந்த மந்திரத்திற்குண்டான தேவதைக்கு அங்கஹீனம் ஏற்படும். அதனால் அந்த மந்திரத்தை சில பேர் ஜபம் செய்து எனக்கு பாதியிலே வந்தது, சிலது வரவில்லை என்றெல்லாம் சொல்லுவார்கள். சில பலன் நடக்கும், சில பலன் நடக்காமல் போகும். இதெல்லாம் அந்த தேவதையினுடைய அங்கஹீனத்தினால் வருவது. ஏன் அதற்கு அங்கஹீனம் உண்டாகிறது என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னபடி every sound has a vision என்று சொல்கிறோமே, நீங்கள் உச்சரிக்கின்ற அந்த மந்திரத்தினுடைய ஒளி அதிர்வுகள் ஒவ்வொரு அங்கங்களையும் பூர்த்தி செய்கின்ற வகையிலே அந்த என்னுடைய ஜபங்களானது அமைய வேண்டும். அப்பொழுது பாதத்திலே ஆரம்பித்து அதனுடைய சிரசு வரையிலும் இந்த ஒளி அதிர்வுகள் தொடர்ந்து செல்ல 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 அந்த மந்திரத்திற்கான ஒரு முழுமையான வடிவம், அந்த தேவதையினுடைய முழுமையான வடிவமானது உண்டாகும். அப்பொழுது அந்த மந்திரத்தினுடைய அங்கங்கள் பூர்த்தி செய்யப்படும். ஆனால் இது வெறும் ஒளி அதிர்வுகளால் மட்டும் பூர்த்தி செய்யப்படுவதில்லை. அதற்கான சில சடங்குகளும் சம்பிரதாயங்களும் சித்தர் பெருமக்களும் சரி, இந்த மந்திரத்தை இயற்றிய பெரியோர்களும் சரி வைத்திருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், சில கிரியை முறைகள் இருக்கிறது. ஒரு மந்திரத்தை நீங்கள் அதனுடைய அங்கங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த மந்திரம் குறைந்தபட்சம் அக்ஷர லட்ச ஜபம் என்று சொல்வார்கள். அதாவது எத்தனை அட்சரம் இருக்கிறதோ அத்தனை லட்சம், எத்தனை பீஜம் இருக்கிறதோ அத்தனை லட்சம் ஜபம் செய்ய வேண்டும். இது முதல் விதி. அடுத்ததாக நீங்கள் எத்தனை லட்சம் ஜபம் செய்கிறீர்களோ அதிலே 10லே ஒரு பங்கு ஹோமம் செய்யணும்னு சொல்வார்கள். ஹோமம் என்று சொன்னால் நாம் அரச மரத்து குச்சிகளை இது போன்றா வைத்துக்கொண்டு இதில் நெய்யை வார்த்து இந்த மந்திரங்களை சொல்லி அதிலிருந்து பச்சரிசியோ எள்ளையோ அந்த தேவதைக்குரிய சில குறிப்பான பொருட்கள் இருக்கின்றன, அவைகளெல்லாம் வைத்து நாம் அந்த ஹோமம் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு நீங்கள் 1 லட்சம் ஜபம் செய்தால் அதிலே 10,000 முறை நீங்கள் அதிலே ஹோமம் செய்ய வேண்டும். அந்த 10,000 முறை ஹோமம் செய்யும்போது என்ன நடக்கும் என்று சொன்னால், நீங்கள் ஏற்கனவே ஒளி அதிர்வில் ஒரு வடிவத்தை உண்டாக்கி விட்டீர்கள். அந்த ஒளி அதிர்வுக்கு ஒரு சத்துக்கள் தேவைப்படும். அதாவது அந்த ஒளி அதிர்வு நிற்கணும். ஒரு நம்ம சொல்லக்கூடிய விஷயத்துக்கு அந்த மந்திரம் நிற்க வேண்டும் என்று சொன்னால் அது நமக்கு சூட்சும வடிவங்கள் தேவைப்படுகிறது. அந்த சூட்சும வடிவத்தை நாம் நெய்யில் நம்முடைய உடம்புக்கு எப்படி சக்தியாக இந்த கொழுப்பு இருக்கிறதோ, நம்முடைய உடம்புக்கு எப்படி சக்தியாக சர்க்கரை சத்து இருக்கிறதோ, அதுபோல அந்த தேவதைக்கு சில சத்துக்கள் வந்து கொடுக்கப்பட்டால்தான் அந்த தேவதையானது நமக்கு வேண்டிய பலன்களை பெற்றுத்தரும். அப்போ நீங்கள் வந்து அந்த ஹோமத்தின் மூலமாக சில பொருட்களை எல்லாம் கொடுப்போம். குறிப்பாக நெய், பச்சரிசி, எள், இது வந்து அத்தியாவசியமானது. அதை தாண்டி அந்தந்த தேவதைக்குரிய பல சில விஷயங்கள் மாறுபடும். அப்படி நீங்கள் கொடுக்கும் பொழுது நீங்கள் நெருப்பின் வடிவத்திலே அந்த பொருட்கள் எரிக்கப்பட்டு எரிக்கப்பட்டதன் காரணமாக அதிலிருந்து உண்டாகக்கூடிய வாயு ஒரு விதமான வாயு உண்டாகும். நெய்யை நீங்கள் விட்டு எரித்தால் அதிலே ஒரு வாயு உண்டாகும், அரிசியை விட்டு எரித்தால் அதிலே ஒரு வாயு உண்டாகும், எள்ளை விட்டு எரித்தால் அதில் ஒரு வாயு உண்டாகும். ஒவ்வொரு வாயுவும் ஒவ்வொரு தன்மையானது. இப்படி அந்த வாயுக்களை அதிலிருந்து வெளிப்படுத்தி அந்த வெளிப்படுத்திய வாயுவை நீங்கள் சொன்ன அந்த ஒளி அதிர்வுகளான மந்திரங்களோடு இணைக்கும் பொழுது அந்த ஒளி அதிர்வுகள் அந்த மந்திரங்களை அந்த வாயுக்கள் சேர்ந்து நிலைநிறுத்தி வைக்கும். அப்போ அந்த வடிவத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு சக்தி வந்தாது போல, அதாவது அந்த நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்திற்கு ஒரு சக்தி வந்தார் போல ஆகும். அடுத்ததாக நீங்கள் 10லே ஒரு பங்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் என்று சொன்னால் இப்போ அந்த சக்தி கொடுத்தாகிவிட்டது. அந்த தர்ப்பணத்தை நாம் செய்தால்தான் அந்த வடிவம் நிலை பெற்று நிற்கும். நீரின்றி அமையாது இந்த உலகம் என்று சொல்லுகிறோமே, அப்படி அந்த வடிவத்திலே இந்த உடம்புக்கு பஞ்சபூதமான விஷயங்கள் தேவைப்படுது. அப்போ ஒரு மந்திரத்திற்கு காற்று வடிவிலே நீங்கள் மந்திரம் சொல்லிவிட்டீர்கள், நெருப்பு வடிவிலே நீங்கள் அதற்கு சத்துக்கள் கொடுத்து விட்டீர்கள். அடுத்ததாக நீரின் வடிவிலே அதற்கு சில சத்துக்கள் கொடுக்க வேண்டும். அதற்கு தர்ப்பணம் என்று சொல்லுகிறோம். அப்போ நீங்கள் வந்து ஒரு மந்திரத்தை அந்த ஜபம் செய்த அளவிலே, ஹோமம் செய்த அளவிலே 10ல் ஒரு பங்கு அந்த தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். அப்போ தர்ப்பணம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளங்கையிலே வைத்துக்கொண்டு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் 10ல் ஒரு பங்கு, உதாரணத்துக்கு 1,00,000 நீங்கள் மந்திரம் ஜபித்தீர்கள், 10,000 ஹோமம் செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் 1000 முறை நீங்கள் அந்த தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். அப்போ தர்ப்பணமானது நம்முடைய கைகளிலே எள்ளை வைத்துக்கொண்டு அந்த தேவதைக்குரிய தண்ணீர் எதை சொல்லப்படுது. ஒவ்வொரு தேவதைக்கும் ஒவ்வொரு விதமான தர்ப்பணங்கள் இருக்கிறது. சில தேவதைக்கு எள்ளு தர்ப்பணமாகும், சில தேவதைகளுக்கு மஞ்சள் நீர் தர்ப்பணமாகும், சில தேவதைகளுக்கு இளநீர் தர்ப்பணமாகும், சில தேவதைகளுக்கு பாலும் தர்ப்பணமாகும், சில தேவதைகளுக்கு கங்கை ஜலம் தர்ப்பணமாகும். இப்படி ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒவ்வொரு விதமான தர்ப்பண முறைகள் இருக்கிறது. அந்த முறைகளை குருமார்கள் மூலமாக தெரிந்து கொண்டு அந்த மந்திரத்தை 1000 முறை சொல்லி நீங்கள் அந்த தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது நீங்கள் ஜபித்த மந்திரத்திற்கு அங்கங்கள் பூர்த்தியாகும். அதனுடைய மொத்த வடிவம், அந்த தேவதையினுடைய மொத்த வடிவம் அதெல்லாம் பூர்த்தியாகும். அப்படி பூர்த்தியாகியும் கூட அந்த தேவதைக்கு ஒரு உணவு என்று தேவை. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய அத்தனையும் உங்கள் கண்களுக்கு தெரியாத சூட்சும வடிவத்திலே அத்தனையும் செய்கிறீர்கள். நம்முடைய உடம்பு எப்படி ஸ்தூல உடம்பு, சூட்சும உடம்பு, இரண்டு உடம்பு இருக்குது. அதாவது 5 விதமான உடம்புகள் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நம்ம பிறகு விரிவாக பார்க்கலாம். அப்படி அந்த சூட்சும உடம்பிற்கு நீங்கள் அந்த சாப்பாடு போடணும். அப்போ எப்படி சாப்பாடு போடணும்னு சொன்னால், நீங்கள் 10லே ஒரு பங்கு தர்ப்பணம் செய்தீர்கள் அல்லவா, அந்த அளவிலே ஒரு 1000-திலே 10லே ஒரு பங்கு 100 பேர்களுக்கு அன்னதானம் செய்திட வேண்டும். அந்த தேவதைக்கு பூஜைகள் செய்து அந்த 10 பேரை கூப்பிட்டு வச்சு 100 பேருக்கான அன்னதானங்கள் செய்விக்க வேண்டும். அன்னதானங்கள் செய்வித்து அவரிடத்து ஆசீர்வாதம் பெற்று அதற்கு பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். ஆக ஒரு மந்திரமானது ஒரு நல்ல சித்தியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் முதலிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு மந்திரம் அதனுடைய சாபத்திலிருந்து வெளிப்பட வேண்டும், அதனுடைய பாஸ்வேர்டு தெரிய வேண்டும். அடுத்ததாக ஒரு மந்திரத்திற்கு எத்தனை லட்சங்கள் ஜபம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு தத்துவம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு மந்திரத்திற்கு அங்கங்களை பூர்த்தி செய்வது எப்படி என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்றும் ஒரு மந்திர சித்திக்கு மிக முக்கியமானது. அதற்கு பிறகுதான் இந்த மந்திரத்தை கொண்டு உங்களுக்கு வேண்டிய காரியங்களை எல்லாம் எப்படி சாதித்துக் கொள்ள முடியும் என்கின்ற விவரங்கள்லாம் இருக்கின்றன. இந்த சூட்சமங்களை எல்லாம் நாம் வருகின்ற வீடியோவிலே பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது இந்த மந்திரங்களை பற்றி தெரிந்த நண்பர் உங்களுக்கு இருந்தால் அவர்களுக்கு இதை அனுப்பி ஒரு லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற அரிய வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அரிய பதிவிலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.